நாலாவது கேள்வி செவன்த் நியூ புக் பேக்ல கேட்டிருக்காங்க. ஒரு மிதிவண்டி உற்பத்தி செய்யும் நிறுவனம் முப்பத்தஞ்சு மிதிவண்டிகளை அஞ்சு நாள்ல உற்பத்தி செய்கிறது எனில் அந்த நிறுவனம் இருபத்தி ஒரு நாள்ல எத்த உற்பத்தி செய்யும் மிதிவண்டிகளின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ புக் பேக்ல கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸி. இப்போ என்னென்ன சொல்றாங்க, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மிதிவண்டின்றாங்க, ஓகே. இந்த பக்கம் நாள் கொடுத்துருக்காங்க, ஓகே. சரிங்களா? இப்போ பாருங்க, அப்படியே எழுதுவோம். ஒரு மிதிவண்டி உற்பத்தி செய்ய நிறுவனம் முப்பத்தஞ்சு சைக்கிளை அஞ்சு நாள்ல செய்யுமா. அப்போ முப்பத்தி அஞ்சு சைக்கிளை அஞ்சு நாள்ல உற்பத்தி செஞ்சிடுமா. சரிங்களா? இப்போ இந்த கம்பெனில நீங்க தான் வேலை செய்றீங்க அப்படி வச்சுங்க. முப்பத்தஞ்சு சைக்கிளை அஞ்சு நாள்ல நீங்க உற்பத்தி பண்றீங்க, ஓகே. இப்ப அடுத்தது என்ன கேட்கறாங்கன்னா இருபத்தி ஒரு நாள்ல. அப்போ நாளுக்கு நேரா நம்பர் பாருங்க, மாத்தி போட்டுறாதீங்க. அதுக்கு தான் நான் இங்க போடுறேன் மிதிவண்டி நாள். இந்த இடத்துல நீங்க இங்க இருபத்தொன்னு போட்டா கணக்கு கண்டிப்பா தப்பா தான் ஆயிடும். அதை மட்டும் கேர்ஃபுல்லா போடுங்க. அந்தந்த இடத்துக்கு அந்தந்த வேல்யூஸை அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? புரியுதா சொல்றது? அப்ப இருபத்தி ஒரு நாள்ல எவ்வளவு சைக்கிள் நீங்க உற்பத்தி பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கறாங்க. நான் அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் யோசிங்க, இதை எழுதிட்டு கொஞ்சம் யோசிங்க. அஞ்சுல இருந்து இருபத்தொன்னுன்றது அதிகரிச்சிருக்கு, கரெக்டா? கரெக்ட். இப்ப நீங்களே யோசிங்களேன், நீங்க தான் சைக்கிள் உற்பத்தி பண்ண போறீங்க. முப்பத்தஞ்சு சைக்கிளை அஞ்சு நாள்ல நீங்க உற்பத்தி பண்ணுவீங்க. அப்ப இருபத்தி ஒரு நாள்ல கண்டிப்பா முப்பத்தஞ்சை விட அதிகமாக தான் உற்பத்தி பண்ணுவீங்க. கரெக்டா இல்லையா? கம்மியா உற்பத்தி பண்ணுவீங்க. அஞ்சு நாள் முப்பத்தஞ்சுன்னா கண்டிப்பா இருபத்தி ஒரு நாள்ல முப்பத்தஞ்சை விட அதிகமான சைக்கிள் தான் உற்பத்தி பண்ணுவீங்க. ஸோ அது எவ்வளோன்றதை நம்ம கணக்கு பண்ணி கண்டுபிடிக்க போறோம். ஆனாலும் அதிகமாவதா கம்மியாவதான்னு மட்டும் பார்க்கணும். அதிகமாக தான் ஆகும். அப்ப இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி கேட்டுட்டாவே நீங்க என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் ஒரு கோலத்தை போடுங்க. சரிங்களா? கிராஸா இந்த கோலத்தை போட்டு இதுல எந்த வட்டத்துல எக்ஸ் இல்லை, முப்பத்தஞ்சு இருபத்தொன்னுல இல்லை, அந்த முப்பத்தி அஞ்சையும் இருபத்தி ஒன்னையும் பெருக்குங்க. எந்த வட்டத்துல எக்ஸ் இருக்கு, அஞ்சுல அந்த அஞ்சை வகுத்துருங்க, அவ்வளவுதான். புரியுதா? ஸோ எக்ஸ் எதுல இருக்கோ அதை வகுத்துடணும். எக்ஸ் எதுல இல்லையோ அந்த ரெண்டு நம்பரை பெருக்கணும், அவ்வளவுதான். சூருக்குங்க ஆன்சர். அடடே பாருங்க, எதில் அடிக்கலாம்? ஓர் அஞ்சு அஞ்சு ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. ஓகேவா? இப்போ ஏழா கூட இருபத்தொன்னா பெருக்கணும், சிரமம் இல்லை. பத்து ஏழு எழுபது, ஓகே. மறுபடியும் ஒரு பத்து ஏழுனா எழுபது, கரெக்டா? ஓர் ஏழு ஏழு, அவ்வளோதான். ஸோ ஏழு ஏழு பதினாலு, நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தி ஏழு, அவ்வளோதாங்க. மனசுலேயே போடணும், இதுக்கெல்லாம் உட்காந்து பெருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ அப்போ நூற்றி நாற்பத்தி ஏழு சைக்கிள். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, இவ்வளோ ஈஸியாக இருக்குதே.